கனிமொழி சந்தோஷ். டைல்ஸ் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு மோர் தென் டிகேட், ஒரு 10 வருஷத்துக்கு மேல நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறோம். நாங்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இன்டு பிசினஸ் அப்படிங்கனால ஒவ்வொரு விஷயமும் நாங்க வந்து லேர்னிங் ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸாக தான் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளது இதுக்கல்லே வந்து ரொம்ப பெரிய பிரான்ச்சா, அதுவும் மேட்டுப்பாளையத்துல நாங்க வளர்ந்த இடத்துல போட்டிருக்கனால எங்களுக்கு அதுல ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ இது வந்து இந்த ஃபங்க்ஷனை முன்னிட்டு அப்படிங்கிற ஒரு இது இல்லாம எப்பவுமே டைல் ப்ரோஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா வந்து தங்கம் அப்படிங்கிறது வந்து கட்டாயமா உங்களுக்கு கொடுக்கப்படும். இது வந்து இப்ப நம்மளுக்கு ஒரு 50,000க்கு மேல நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படிங்கும்போது வீட்டுல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்குள்ளார போனாலே வந்துட்டு லேடிஸை கூட்டிட்டு வர ஒரே இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா டைல்ஸ் மட்டும் தாங்க. ஏன்னா இங்கதான் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து அவங்களோட டிசைன்ஸ் பாக்குறதுக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நீங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ கல்யாண் சில்க்ஸ் போறீங்க, இல்ல கல்யாண் ஸ்டோர்ஸ் போறீங்க, நகை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, புடவை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்தா தான் அதை எடுக்க முடியுது. ஸோ அதை வந்து நாங்க மைண்ட் செட்ல வச்சுட்டு நீங்க பேசிக்கா நம்ம ஐ மீன் இன்ஜினியரிங்ஸ் ஒரு 2 சென்ட்ல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 20 சென்ட் வரைக்கும், 2 ஏக்கர் வரைக்கும் கட்டுற அளவுக்கு உங்களுக்கு எத்தனை டிசைன்ஸ் தேவைப்படுதோ அது எல்லாமே நம்ம டைல் ப்ரோஸ்ல இப்போ புதுசா நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இப்ப வரக்கூடிய விஜய் காலம் வரைக்கும் இங்க கொண்டு வந்துட்டோம். அதனால எல்லாரும் வாங்க, வந்து நீங்க ஒரு ட்ரை அவுட் பண்ணி பாருங்க. ஸோ பெஸ்டா உங்களுக்கு அது எப்படி அவுட்புட் வரும் அப்படிங்கிற விஷயமே வந்து நம்ம டைல் ப்ரோஸ்ல நம்ம பார்த்து உங்களுக்கு வந்த உடனே ஒரு ஐடியா வருங்க. அதுல ஒரு உங்களுக்கு வந்து வேற என்ன மாதிரியான விஷயங்கள் டைல்ஸ் ரீதியா உங்களுக்கு என்ன ஒரு டவுட்ஸோ எது இருந்தாலுமே நம்ம சைட்ல நம்ம சர்வீஸ் த்ரூல மட்டும்தான் வந்து டைல் ப்ரோஸ் அப்படிங்கறத கொண்டு வந்திருக்கோம். அதனால வந்துட்டு நானும் ஃபேமிலி எங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே உங்களை welcome பண்றோம். Kindly visit our store.